வணக்கம். இந்த ம், இறையியல் குறிப்புகளை பத்தின ஒரு ஆழமான உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நம்ம பேச போற விஷயம் வந்து ரொம்ப ஆழமானது. நம்ம யோசனைக்கே சில சமயம் எட்டாத மாதிரி இருக்கும். அதாவது கடவுள் அவர் எல்லாத்தையும் அறிஞ்சவர் அப்படிங்கிறது. அவருடைய சர்வஞான தன்மை பத்தி தான் பேச போறோம். நீங்க அனுப்புன குறிப்புகள்ல சில முக்கியமான கிறிஸ்தவ நூல்களோட பகுதிகள் இருக்கு.
ஆமா.
அதுல கடவுளோட அறிவு எவ்வளோ பரந்தது, பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் மட்டும் இல்லாம நம்ம எண்ணங்கள், நம்ம மறைவான நோக்கங்கள், இன்னும் வாயில வராத வார்த்தைகள் வரைக்கும் எல்லாத்தையும் அவர் எப்படி தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு அது விளக்குது இல்லையா?
அது மட்டும் இல்ல, சரிதான்.
சரி, நம்ம நோக்கம் என்னன்னா இந்த குறிப்புகளை வச்சு கடவுளோட இந்த எல்லையில்லாத அறிவுன்னா என்ன, அது ஏன் முக்கியம், குறிப்பா அது நீதி, படைப்பு, அப்புறம் மனுஷ சுதந்திரம், இது எல்லாத்தோட எப்படி சம்பந்தப்பட்டிருக்குன்னு புரிஞ்சிக்க முயற்சி பண்ண போறோம். ஆரம்பிக்கலாமா?
ஓ, நிச்சயமா.
சரி, முதல் விஷயமே உங்க ஆதாரங்கள் ரொம்ப அழுத்தமா சொல்றது கடவுளுக்கு மறைவானதுன்னு எதுவுமே இல்ல.
ம்.
பாதாளம், அதாவது ஷால், அப்புறம் அழிவின் குழி அபடோன், இதெல்லாம் மனுஷங்களுக்கு பயமா மறைவா தெரியிற இடங்கள். ஆனா அவர் பார்வையில இது வெறும் திறந்த வெளிதான் யோபு புத்தகத்துல இருக்கு.
ஆமா, யோபு இருபத்தி ஆறு புள்ளி ஆறு.
ஏன்னா அவையெல்லாம் அவர் படைச்சது தானே.
அந்தே சரிதான். அவருடைய பார்வை எவ்வளவு ஊடுருவி போகுதுன்னு இது காட்டுது.
அதே யோபு புத்தகத்திலேயே இருள் கூட தப்பு செய்யறவங்கள மறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கு இல்லையா?
ஆமா, முப்பத்தி நாலு புள்ளி இருபத்தி ரெண்டுல இருள் அக்கிரமக்காரரை மறைக்க இயலாது அப்படின்னு. இது ஒரு முக்கியமான இறையியல் புள்ளிக்கு நம்மள கூட்டிட்டு வருது.
சொல்லுங்க.
அதாவது கடவுள் நீதியா நியாயம் தீர்க்கணும்னா அவர் வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சிருக்கணும். எபிரேயர் கடிதம் சொல்லுதே நாலு பதிமூணுல எல்லாம் அவர் கண்ணுக்கு முன்னாடி நிர்வாணமா வெளிரங்கமா இருக்குன்னு.
ம்.
ஒரு சின்ன விஷயம், ஒரு மூளையில நினைக்கிற ஒரு கெட்ட எண்ணம், அது அவருக்கு தெரியாம போனா கூட அவருடைய நியாய தீர்ப்புல ஒரு குறை வந்துடும் இல்லையா?
ஆமா, நீதி முழுமையாகாது. அப்போ நியாயத்தீர்ப்போட அடிப்படையே இந்த சர்வ ஞானம்தான்.
கரெக்ட்.
இது இன்னும் ஒரு படி மேல போய் சங்கீதம் நூத்தி முப்பத்தொம்போது ரொம்ப அழகா சொல்லுது. நம்ம உட்கார்றது, எந்திரிக்கிறது, தூரத்துல நம்ம எண்ணம் உருவாகிறது, நம்ம நாக்குல வார்த்தை வர்றதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் அவர் தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு.
ம் ஆமா, சங் நூத்தி முப்பத்தொம்போது ரெண்டுல இருந்து நாலு.
இது வெறும் செயல்கள் மட்டும் இல்ல,
உள்ள இருக்கிற நோக்கங்கள், எண்ணங்கள் வரைக்கும் போகுது.
மிகச் சரியா சொன்னீங்க. ஒன்னு கொரிந்தியர் நாலு அஞ்சுல கூட கர்த்தர் வரும்போது இருள மறைஞ்சிருக்கிறதெல்லாம் வெளியாகும், இருதயத்தோட யோசனைகளும் வெளிப்படும்னு வாசிக்கிறோம்.
ஆமாம், இந்த முழுமையான அறிவு தான் நீதியான தீர்ப்பு சாத்தியமாக்குது. இன்னும் ஆச்சரியமான விஷயம் பாத்தீங்கன்னா, உங்க ஆதாரங்கள்ல இருக்கிற சங்கீதங்கள் ஐம்பத்தாறு புள்ளி எட்டு, நூத்தி முப்பத்தி ஒன்பது புள்ளி பதினாறு, அதுல நம்ம வாழ்க்கை, நம்ம நாட்கள் எல்லாம் எண்ணப்பட்டு நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் புத்தகத்துல எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லுது.
ஆமா, இது கேட்கவே பிரமிப்பா இருக்கு.
இதோட ஆழமான அர்த்தம் என்னன்னா, கடவுள் வந்து படைப்புக்கு முன்னாடியே ஒவ்வொரு ஜீவனும் என்னென்ன முடிவெடுக்கும்னு தெரிஞ்சு வச்சிருக்காருங்கிறது தான்.
ஓ, இது மனுஷ சுதந்திரம் பத்தின பெரிய கேள்விகள் எழுப்புது. அது அப்புறமா பார்க்கலாம்.
ஆமா, நிச்சயமா.
சரி, இப்ப அந்த சர்வ ஞானத்தோட ரொம்ப நெருக்கமா இருக்கிற இன்னொரு கருத்து கடவுளோட எங்கும் நிறைந்த தன்மை. அதே சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பதுலயே ஏழு எட்டு வசனங்கள்ல உம்முடைய ஆவியை விட்டு நான் எங்கே போவேன்?
ஆமா.
உம்முடைய சமூகத்தை விட்டு நான் எங்கே ஓடுவேன்? நான் வானத்துக்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர், நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றான்.
தப்பிக்கவே முடியாதுங்கிற மாதிரி.
ஆமா, அங்க உம்முடைய ஆவின்னு சொல்றது எதை குறிக்குது? உங்க குறிப்புகள்ல சில நுட்பங்கள் இருக்கு. அது பரிசுத்த ஆவியாம்.
உம் அதுல கொஞ்சம் வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. அது நேரடியா பரிசுத்தாவிய குறிக்குதுன்னா அவர் எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல இருக்காருன்னு அர்த்தம். ஆனா புதிய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா இயேசுவோட மீட்புக்கு அப்புறம்தான் பரிசுத்தாவியானவர் விசுவாசிகளுக்குள்ள நிரந்தரமா தங்குறாருன்னு வசனங்கள் சொல்லுது.
யோவான் பதினாறு புள்ளி ஏழு, ஒன்னு கொரிந்தியர் ஆறு பத்தொன்பது மாதிரி.
ஆமா. அப்போ பழைய ஏற்பாட்டு காலத்துல எப்படி அவர் ஒருவேளை வெளியிருந்து வழி நடத்தினாரா? எசேக்கியேல் மூணு பதினாலு மாதிரி, இல்ல பாதாளம் மாதிரி இடங்கள்லயும் அவர் இருந்தாரா? இதெல்லாம் கொஞ்சம் விவாதத்துக்குரியது.
சரி, இன்னொரு சாத்தியம் அது தேவ தூதர்களை குறிக்கலான்னு குறிப்புகள்ல இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா, அந்த விளக்கமும் இருக்கு. தூதர்கள்னா கடவுள் தன்னோட சித்தத்தை செய்ய தன்னோட பிரதிநிதிகளா அவங்கள எல்லா இடத்துக்கும் அனுப்புறார்னு அர்த்தம்.
எபிரேயர் ஒன்னு பதினாலு சொல்ற மாதிரி அவங்க சேவை செய்யற ஆவிகள்.
சரிதான். பழைய ஏற்பாட்டுல சில சமயம் தேவனோட பேசினதா சொல்ற நிகழ்வுகள், யாக்கோபு போராடினது, மோசே முட்புதிர்ல பார்த்தது, அங்க அவங்க சந்திச்சது நேரடியா பிதாவையோ குமாரனையோ இல்லாம ஒரு தேவதூதனா இருக்கலாம்னு ஒரு பார்வை இருக்கு.
ம். ஓஹோ.
எப்படி பார்த்தாலும் அடிப்படை உண்மை என்னன்னா, கடவுள் தன்னோட படைப்பு முழுசையும் தாங்கி நிக்கிறார். அவர் எங்கும் இருக்கிறார்.
ம்.
நேரடியாவோ இல்ல தூதர்கள் மூலமாவோ அவரோட ஆட்சியும் பிரசன்னமும் எல்லா இடத்துலயும் இருக்கு.
அப்போஸ்தலர் பதினேழு பாயிண்ட் இருபத்தி அஞ்சு, கொலோசியர் ஒன்னு பதினேழு, எரேமியா இருபத்தி மூணு பாயிண்ட் இருபத்தி நாலு இதெல்லாம் அதைத்தான் சொல்லுது.
சங்கீதம் நூத்தி மூணு சொல்ற மாதிரி அவரோட ராஜ்யம் எல்லாத்தையும் ஆளுது. தூதர்கள் அவர் வார்த்தையை கேட்டு செயல்படுறாங்க.
ஆக அவர் எல்லாத்தையும் அறிவார், எல்லா இடத்துலயும் இருக்காரு. சரி, அடுத்ததா உங்க குறிப்புகள் சொல்ற ஒரு பிரமிப்பான விஷயம், அவர் காலத்தையும் இடத்தையும் கடந்தவர்.
ஆமா.
சங்கீதம் நூத்தி முப்பத்தொன்பதுலயே இருளும் உம்மை விட்டு மறைக்காது, இரவும் பகலைப் போல வெளிச்சமாயிருக்கும், உமக்கு இருளும் வெளிச்சமும் ஒன்றாயிருக்கும்னு இருக்கு. நம்ம அனுபவத்தில் இருக்கிற இந்த இருள், வெளிச்சம், ராத்திரி, பகல் இதெல்லாம் அவருக்கு அப்படி இல்லையா?
ஆமா, இது ரொம்ப ஆழமான உண்மை. காலம், இடம் இதெல்லாம் கூட கடவுள் படைச்சதுதான்.
கொலோசையர் ஒன்னு பதினாறு படி.
சரி, அவர் காலத்துக்குள்ள கட்டுப்பட்டவர் இல்ல, காலம் அவருக்குள்ள இருக்கு. சங்கீதம் தொண்ணூறு நாலு சொல்லுது, உம்முடைய பார்வைக்கு ஆயிரம் வருஷம் நேத்த கழிஞ்ச நாள் மாதிரி இருக்குன்னு.
இதை எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
உம் ஒரு உதாரணம் சொல்லலாம். நாம ஒரு சினிமா பாக்குறோம்னா ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் ஒரே நேரத்துல பார்க்க முடியாது, வரிசையா தான் பார்ப்போம். ஆனா அந்த படத்தோட டைரக்டருக்கோ எழுத்தாளருக்கோ அந்த படம் முழுசா தெரியும் இல்லையா, எந்த வரிசையும் இல்லாம.
ஆமா, சரிதான்.
அது மாதிரி கடவுள் காலத்தை படைச்சவருங்கிறதால காலத்தோட எல்லா புள்ளிகளும், பாஸ்ட், பிரசன்ட், ஃபியூச்சர் எல்லாம் அவருக்கு ஒரே நேரத்துல வெளிப்படையா இருக்கலாம்.
ஓ.
எபிரேயர் ஒன்னு மூணு சொல்ற மாதிரி அவர் எல்லாத்தையும் தன்னோட வல்லமையுள்ள வார்த்தையால தாங்குறார். அதுல காலமும் அடங்கும்.
ம். அப்போ நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி எதிர்காலம் உட்பட எல்லாமே அவருக்கு தெரியுங்கிறது உறுதி. இது வெறும் சாத்தியக்கூறுகள் பத்தின அறிவு இல்ல, உண்மையிலே என்ன நடக்கும்னு அவருக்கு தெரியுமா?
ஆமா, உங்க ஆதாரங்கள் அதத்தான் சொல்லுது. ஏசாயா தீர்க்க தரிசனத்துல கடவுள் போய் தெய்வங்களுக்கு சவால் விடுறாரு.
என்னன்னு?
பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு எங்களுக்கு சொல்லுங்க, அப்போ நீங்க தெய்வங்கள்னு நாங்க ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறார்.
ஆஹா.
அதாவது எதிர்காலத்தை அறியறதும் அதை அறிவிக்கிறதும் உண்மையான கடவுளோட அடையாளம்னு சொல்றார்.
தானியேல் புத்தகத்திலையும் நேபுகாத்நேச்சார் கனவை வெளிப்படுத்தினது இதுக்கு உதாரணம்.
கரெக்ட். தானியேல் ரெண்டு இருபத்தொம்போது நாப்பத்தஞ்சு. அதுபோல பரிசுத்த ஆவியானவரும் வரப்போற காரியங்களை அறிவிப்பார்னு யோவேல், யோவான்லெல்லாம் வாசிக்கிறோம்.
ம்.
ஏன்னா அவர் தேவனிடமிருந்து வரவர். மறுபடியும் காலங்களது ஒரு படைப்பு. ரோமர் எட்டுல பவுல் சொல்லும்பொழுது நிகழ்காலமோ எதிர்காலமோ எதுவுமே நம்மள தேவனுடைய அன்பை விட்டு பிரிக்காதுன்னு சொல்றார்.
ஆமா, அங்கே எதிர்காலத்தையும் ஒரு காரணியா சொல்றாரு.
அது கடவுளோட கட்டுப்பாட்டுல இருக்கு.
ஆக காலம், இடம் இதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய விஷயமே இல்ல போல. ஏசாயா நாற்பதுல ஜாதிகள் எல்லாம் ஒரு சொட்டு தண்ணி மாதிரி, தராசுல இருக்கிற தூசி மாதிரின்னு இருக்கு.
ஆமா.
சங்கீதம் எழுபத்தி மூணுல அவங்க ஒரு கனவு மாதிரி மறைஞ்சு போவாங்கன்னு இருக்கு. நம்மளோட இந்த பிரம்மாண்டமான உலகமே அவருக்கு அவ்வளவு சின்னதுன்னா, அப்ப நம்ம செயல்கள் அவரை பாதிக்காதுன்னு யோபு முப்பத்தஞ்சு சொல்றது இதனால தானா? நம்ம பாவம் அவருக்கும் நம்ம நீதி அவருக்கும் ஒரு பாதிப்பையும் தராதுன்னு சொல்றது.
அதுல ஒரு முக்கியமான வேறுபாடு இருக்கு. நம்ம செயல்கள் கடவுளோட தன்மையையோ அல்லது அவருடைய இருப்பையோ மாத்தாது. அவர் எப்பவும் பரிசுத்தர், எப்பவும் நீதியுள்ளவர்.
சரி.
ஆனா நம்ம செயல்கள் படைப்பின் மேலையும் நம்ம மேலையும் கடவுளுக்கும் நமக்குமான உறவு மேலையும் தாக்கத்தை ஏற்படுத்துது. இது அடுத்த கட்டத்துக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. என்னன்னா, கடவுள் இதயங்களை அறிகிறார், ஆனா மத்த படைப்புகள் அறியாது.
ஓ, இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வேறுபாடு. கடவுள் மட்டுமே இதயங்களை அறியறார்னு இரண்டு நாளாகமம் ஆறு முப்பது, சங்கீதம் நூற்றி முப்பத்தொன்பது ரெண்டு சொல்லுது. அப்போ ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா நாம நினைக்கிற தேவதூதர்களுக்கு கூட மத்தவங்களோட, குறிப்பா நம்ம எண்ணங்கள் தெரியாதா? இல்ல சாத்தானோட எண்ணங்கள்?
உங்க ஆதாரங்கள் படி தெரியாது. ஒன்னு கொரிந்தியர் ரெண்டு பதினொன்னு ஒரு நல்ல உதாரணம். மனுஷன்ல இருக்கிற ஆவியே தவிர மனுஷனுக்குரியதை யார் அறிவான்? அதுபோல தேவனுடைய ஆவியே தவிர தேவனுக்குரியதை ஒருவனும் அறிய மாட்டான்.
ஆமா.
எண்ணங்களையும் உள்நோக்கங்களையும் முழுசா அறியறது கடவுளுக்கு மட்டுமே உள்ள குணம். உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி ஒருவேளை தூதர்கள் சாத்தானோட வஞ்சக எண்ணம் தெரிஞ்சிருந்தா அவங்க ஏமாந்து போயிருக்க மாட்டாங்கல்ல?
ம் சரிதான்.
இதனாலதான் இது ரொம்ப முக்கியம் பாருங்க. கடவுள் பெரும்பாலும் ஒருத்தரோட இருதய நோக்கங்களை அவங்களோட செயல்கள் மூலமா வெளிப்படுத்தி அதோட அடிப்படையில தான் நியாயம் தீர்க்கிறார்.
மத்தேயு ஏழு சொல்ற மாதிரி மரத்தை அதோட கனியால அறியலாம்.
அதேதான்.
ஏன் அப்படி? கடவுளுக்கு தான் உள்ளம் தெரியுதே. செயல் வெளியில வர வரைக்கும் காத்திருந்து அப்புறமா நியாயம் தீர்க்க வேண்டிய அவசியம் என்ன? உங்க குறிப்புகள்ல ஆதியாகமம் இருபதுல அபிமெலேக்கு பத்தி சொல்லியிருக்கு. அவன் அறியாமையில செஞ்சத கடவுள் சுட்டிக்காட்டி பாவம் செய்ய விடாம தடுத்தார். ஒருவேளை செயல் நடக்கிறதுக்கு முன்னாடியே தண்டிச்சா என்ன ஆகும்?
இது கடவுளோட குணத்தை பத்தியும் படைப்புகளோட புரிதலை பத்தியும் ஆழமான கேள்விகளை எழுப்புது. உங்க குறிப்புகள் சொல்ற மாதிரி செயல் வெளிப்படுறதுக்கு முன்னாடியே வெறும் எண்ணத்துக்காகவே தண்டனை கிடைச்சா அது கடவுளோட அன்பு, நீதி பத்தி ஒரு தப்பான பயத்தை அடிப்படையா வச்ச ஒரு பிம்பத்தை உருவாக்கிடும்.
ஆமா, பயம் வந்துரும்.
அது உண்மையான சுயமான அன்பையும் நம்பிக்கையையும் தடுத்துடும். ரோமர் அஞ்சு எட்டு சொல்ற மாதிரி நாம பாவிகளா இருக்கையிலேயே கிறிஸ்து நமக்காக மரித்தார். செயல் நடந்த பின்னாடிதான் கிருபை வெளிப்பட்டது.
ம்
ஒன்னு யோவான் நாலு பதினெட்டு பூரண அன்பு பயத்தை புறம்பே தள்ளுன்னு சொல்லுது. பயத்தோட அடிப்படையில அல்ல, அன்போட அடிப்படையிலான உறவைத்தான் கடவுள் விரும்புறார்.
சரி.
அந்த அன்பும் நம்பிக்கையும் தான் மனுஷனோட சுய சித்தத்தை, அதாவது ஃப்ரீவில்ல முழுமையாக்கி உண்மையான கீழ்ப்படிதலுக்கு வழிவகுக்கும்.
யோவான் பதினாலு பதினஞ்சு, ஒன்னு யோவான் அஞ்சு மூணு சொல்ற மாதிரி.
அதனால செயல்களோட அடிப்படையிலான பகிரங்கமான நியாய தீர்ப்பு, வெளிப்படுத்தல் இருபது புள்ளி பன்னெண்டுல புத்தகங்கள் திறக்கப்பட்டு கிரியைப்படி தீர்ப்பு சொல்றத. அது வந்து மத்த படைப்புகளும் கடவுளோட நீதிய புரிஞ்சுக்கிட்டு அவரை நம்புறதுக்கு உதவுது. தேவதூதர்கள் உட்பட எல்லாரும் அவரோட நீதிய பார்க்கணும் தான். ஆனா இதோட மறுபக்கம் என்னன்னா, அவர் இருதயத்தோட ரகசியங்களை அறிகிறார். சங்கீதம் நாப்பத்தி நாலு இருபத்தி ஒன்னு. யார் அவரை நேசிப்பாங்க, யார் எதிர்ப்பாங்கன்னு படைப்புக்கு முன்னாடியே அவருக்கு தெரியும். உதாரணத்துக்கு யோசியா ராஜா பிறக்கறதுக்கு பல நூறு வருஷம் முன்னாடியே அவன் என்ன செய்வான்னு ஒன்னு ராஜாக்கள் பதிமூணு புள்ளி ரெண்டுல முன்னறிவிக்கப்பட்டது.
இது மறுபடியும் அந்த புத்தகம் பத்தின கேள்விக்கு வருது. அந்த புத்தகம் எப்ப எழுதப்பட்டது? தூதர்கள் படைக்கப்படுறதுக்கு முன்னாடியா, இல்ல லூசிஃபர் விழுந்ததுக்கு அப்புறமா? இதுக்கெல்லாம் உங்க ஆதாரங்கள்ல தெளிவான பதில் இருக்கா, இல்ல இது விவாதத்துக்குரிய பகுதியா?
ம்
அப்புறம் சாத்தானுக்கு இயேசுவோட சிலுவை மரணத்தோட உண்மையான நோக்கம், அதோட விளைவு இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததா, இல்ல அவன் எதையோ தப்பா கணிச்சிட்டானா? இதுலெல்லாம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கிற மாதிரி தெரியுது.
ஆமா, நீங்க சொல்றது சரிதான். இந்த விஷயங்கள்ல குறிப்பா அந்த கால வரிசை, சில நிகழ்வுகளோட உள்நோக்கம், இதுலெல்லாம் வந்து இறையியலாளர்கள் மத்தியில வேறுபட்ட விளக்கங்கள் இருக்கு. உங்க ஆதாரங்களும் அதை ஒத்துக்கிற மாதிரி தான் தெரியுது.
சரி.
ஆனா அந்த வேறுபாடுகள் இருந்தாலும் எல்லா ஆதாரங்களும் ஒன்னா ஒத்துக்கிற அடிப்படை உண்மை என்னன்னா, கடவுள் எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சிருக்கார். அவரோட திட்டம் அவரோட முன்னறிவின் அடிப்படையில செயல்படுது. இதுதான்.
சரி, இந்த பிரம்மாண்டமான எல்லாத்தையும் தெரிஞ்ச அறிவு அது ஒரு தனி மனுஷனோட வாழ்க்கையோட எப்படி பொருந்துது? இது வெறும் தத்துவமா, இல்ல நம்ம அன்றாட வாழ்க்கையோட சம்பந்தப்பட்டதா?
நிச்சயமா சம்பந்தப்பட்டது. ரொம்ப தனிப்பட்ட முறையில சம்பந்தப்பட்டது. உங்க ஆதாரங்கள் இதை அழகா சொல்லுது. நாம அம்மாவோட வயித்துல உருவாகிறதுக்கு முன்னாடி, நம்ம உருவம் அமையறதுக்கு முன்னாடியே கடவுள் நம்மள தெரிஞ்சு வச்சிருக்கார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி ஒன்பது பதினஞ்சு பதினாறு.
இது ஏதோ பொதுவா தெரிஞ்சு வச்சிருக்கிறது இல்ல, தனிப்பட்ட அறிவு.
ஆமா, சங்கீதம் எழுபத்தி ஒன்னு ஆறு, நான் கர்ப்பத்தில உற்பவித்தது முதல் உம்மால் ஆதரிக்கப்பட்டேன்னு சொல்லுது.
ஏசாயா, எரேமியா தீர்க்கதரிசிகள் கூட அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே கடவுளால் அறியப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
ஆமா, ஏசாயா நாப்பத்தொம்போது, எரேமியா ஒன்னு புள்ளி அஞ்சு. இந்த முன்னறிவின் அடிப்படையில ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்துல கடவுள் நம்மள கூப்பிடுறார்.
கலாத்தியர் ஒன்னு பதினஞ்சு, ரோமர் எட்டு இருபத்தி ஒன்பது மாதிரி.
யோவான் ஸ்நானகன், அப்போஸ்தலன் பவுல் இவங்க வாழ்க்கை பயணம், அவங்க எடுக்க போற முடிவுகள் இதெல்லாம் ஒரு முன்னாடியே தெரிஞ்சதுனால தான் அவங்கள அந்த வேலைகளுக்கு தேர்ந்தெடுத்தார்.
இது நம்ம தலைமுடி எத்தனை இருக்குன்னு கூட அவருக்கு தெரியும்னு சொல்ற அளவுக்கு போகுது. லூக்கா பன்னெண்டு புள்ளி ஏழு.
ஆமா, இது அவரோட அறிவோட ஆழத்தையும் ஒவ்வொருத்தர் மேலையும் அவருக்கு இருக்கிற தனிப்பட்ட கவனத்தையும் காட்டுது.
இவ்ளோ தெரிஞ்சிருந்தும் கடவுள் ஏன் தன்னை முழுசா வெளிப்படுத்திக்கல? உங்க குறிப்புகள்ல அவர் தன்னை மறைச்சிக்கிற தேவன் அப்படின்னு இருக்குது. ஏசாயா நாப்பத்தஞ்சு புள்ளி பதினஞ்சு. இது ஒரு முரண்பாடு மாதிரி இல்லையா?
ம் இது முரண்பாடா தெரியலாம். ஆனா உங்க ஆதாரங்கள் படி இது கடவுளோட ஞானம், அவரோட கிருபையோட ஒரு பகுதி. மனுஷங்க புரிஞ்சுக்கணும்னு வெளிச்சம், இருள் அப்படிங்கிற மாதிரி உருவகங்களை அவர் பயன்படுத்துறார்.
மத்தேயு நாலு, எரேமியா பதிமூணு மாதிரி.
ஆமா, ஆனா உண்மை என்னன்னா மனுஷங்களால கடவுள் எவ்ளோ வெளிப்படுத்துறாரோ அவ்வளவுதான் தெரிஞ்சுக்க முடியும்.
லூக்கா பத்து புள்ளி இருபத்தொன்னு, யோவான் மூணு புள்ளி இருபத்தி ஏழு.
ஏன் அவர் தன்னை முழுசா வெளிப்படுத்தல? ஏன்னா அவரோட முழுமையான மகிமையும் பரிசுத்தமும் இன்னும் பாவம் இருக்கிற முழுமையடையாத சுயசித்தம் உள்ள படைப்புகளால தாங்கிக்க முடியாது.
மோசே கடவுளோட முகத்தை பார்க்க முடியல. யாத்ராகமம் முப்பத்தி மூணு இருபது.
ஆமா, ஏசாயா தீர்க்கதரிசி தேவனை கண்டப்போ நான் அதமானேன்னார். ஏசாயா ஆறு.
எபிரேயர் பன்னெண்டு இருபத்தி ஒன்பது நம்முடைய தேவன் பட்சிக்கிற அக்னியா இருக்கிறாரேன்னு சொல்லுது.
அதனால படைப்பு முழுமையடையிற வரைக்கும் அவர் தன்னை ஓரளவுக்கு மறைச்சுக்கிறது படைப்ப பாதுகாக்கவும் சுய சித்தத்தோட வளர்ச்சிக்கு இடம் கொடுக்கவும் தான். அவர் இன்னைக்கும் நல்லவங்க கெட்டவங்க மேல மழைய பெய்ய வைக்கிறது,
மத்தேயு அஞ்சு நாற்பத்தி அஞ்சு.
அவரோட நியாய தீர்ப்ப உடனே செய்யாம பொறுமையா இருக்கிறது, இதெல்லாம் அவர் தன்னை ஓரளவுக்கு மறைச்சிருக்கிறதோட வெளிப்பாடுதான்.
அப்போ இந்த சூழல்ல இயேசுவோட பங்கு என்ன? கடவுள் தன்னை மறைச்சுக்கிறார்னா இயேசு எதுக்கு வந்தார்?
ரொம்ப முக்கியமான கேள்வி. உங்க ஆதாரங்கள் படி குமாரனாகிய இயேசு நித்தியமான கடவுளா இருந்தாலும் அவர் காலத்துக்கும் இடத்துக்கும் உட்பட்ட ஒரு மனுஷனா, ஒரு படைப்பு மாதிரி வந்தார்.
யோவான் ஒன்னு பாயிண்ட் ஒன்னு,
யோவான் ஒன்னு புள்ளி பதினாலு. எதுக்கு? இந்த இடைவெளிய குறைக்க. கடவுளுக்கும் மனுஷனுக்கும் நடுவுல மத்தியஸ்தரா இருந்து
ஒன்னு திமோத்தேயு ரெண்டு புள்ளி அஞ்சு,
பாவத்தை நீக்கி படைப்ப கடவுளோட ஒப்புரவாக்கி அதை முழுமையாக்குறதுக்காக.
ஒன்னு யோவான் மூணு புள்ளி எட்டு, கொலோசியர் ஒன்னு இருபது.
யோவான் ஒன்னு புள்ளி பதினெட்டு சொல்ற மாதிரி தேவனை ஒருவனும் ஒரு காலும் கண்டதில்லை, பிதாவின் மடியில் இருக்கிற ஒரே பேரான குமாரனே அவரை வெளிப்படுத்தினார்.
சரி.
கடைசில எல்லாம் குமாரனுக்கு கீழ்ப்பட்ட பின்னாடி பிதாவானவர் எல்லாவற்றிலும் எல்லாமுமாய் இருப்பார்.
ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு இருபத்தெட்டு.
அதுதான் இலக்கு. கடவுளோட வார்த்தை, அதாவது கிறிஸ்துவும் அவரோட போதனைகளும் நம்ம இருதயத்தோட எண்ணங்களையும் நோக்கங்களையும் பகுத்தறியுது. எபிரேயர் நாலு பதினெண்டு பதிமூணு.
ஆமா.
ஆனா நாம எப்பவும் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, கடவுள் நம்ம இருதயத்தை விட பெரியவர், நம்ம அறிவுக்கு அப்பாற்பட்டவர்.
ஒன்னு யோவான் மூணு பன்னெண்டு, யோபு எட்டு புள்ளி ஏழு. சரி, இயேசு மனுஷனா இருந்தப்போ அவரோட அறிவும் கொஞ்சம் வரையறுக்கப்பட்டதா இருந்துச்சா? இல்ல பிதாவை போலவே அவரும் எல்லாத்தையும் தெரிஞ்சிருந்தாரா? ஏன்னா யோவான் இருபத்தி ஒன்னு பதினேழுல பேதுரு சொல்றாரே, ஆண்டவரே நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர்னு.
இதுவும் ஒரு நுட்பமான இறையியல் புள்ளிதான். இயேசு முழு தேவனாகவும் முழு மனுஷனாகவும் இருந்தார். மனுஷனா அவர் பசி, தாகம், களைப்பு இதெல்லாம் அனுபவிச்சார், ஜபம் பண்ணினார். சில விஷயங்கள், உதாரணமா தன்னோட இரண்டாம் வருகையோட நாள் பிதாவுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொன்னார்.
மார்க் பதிமூணு முப்பத்தி ரெண்டு,
ஆமா, ஆனா அதே சமயம் அவர் ஜனங்களோட எண்ணங்களை தெரிஞ்சுக்கிட்டார்.
மார்க் ரெண்டு புள்ளி எட்டு,
எதிர்கால நிகழ்வுகளை முன்னறிவிச்சார். யோவான் இருபத்தி ஒன்னு பதினேழுல பேதுரு சொன்னது இயேசுவோட தெய்வீக தன்மையை அவர் அங்கீகரிச்சதை காட்டுது. ஒருவேளை மனுஷனா இருந்தப்போ பரிசுத்த ஆவியானவர் மூலமா அவர் அந்த தெய்வீக அறிமை பெற்றிருக்கலாம்.
ஒன்னு யோவான் ரெண்டு இருபதுல விசுவாசிகள் அபிஷேகம் பெற்று அறியற மாதிரி.
ஏட்டு ஆனா அவரோட அடிப்படை தன்மை என்னன்னா, அவர் எல்லாவற்றையும் படைச்சு தாங்கி நிக்கிற வார்த்தையாகிய கடவுள்.
யோவான் ஒன்னு புள்ளி ஒன்னு மூணு, கொலோசெயர் ஒன்னு புள்ளி ஒன்னு ஏழு, எபிரேயர் ஒன்னு புள்ளி மூணு.
அவர் பிதாவோட ஒன்னா எல்லாத்தையும் அறிஞ்சவர்.
அருமை. ஆக இந்த நீண்ட ஆழமான உரையாடல் மூலமா நீங்க பகிர்ந்து கொண்ட ஆதாரங்களோட அடிப்படையில கடவுளோட அறிவுங்கிறது ம் முழுமையானது, எல்லை இல்லாதது.
ஆமா.
கால இடத்தை கடந்தது, ரொம்ப சின்ன விவரங்கள், எண்ணங்கள், நோக்கங்கள், எதிர்காலம்னு எல்லாத்தையும் உள்ளடக்கியதுன்னு தெளிவா பார்த்தோம்.
ஆமா, இந்த சர்வஞானம்ங்கிறது வெறும் ஒரு குணம் மட்டும் இல்ல, அது அவரோட நீதி, இறையாண்மை, படைப்போட அவர் வச்சிருக்கிற உறவு, ரட்சிப்போட திட்டம், இது எல்லாத்துக்கும் அடித்தளமா இருக்கு. படைப்புகளால அறிய முடியாத இருதய ரகசியங்களை அவர் அறியறதுனால தான் அவரோட நியாய தீர்ப்பு நீதியானது.
சரி.
அதே சமயம் அந்த நீதிய மத்தவங்களும் புரிஞ்சிக்கிற மாதிரி செயல்கள் மூலமா நோக்கங்களை வெளிப்படுத்தி தீர்ப்பு சொல்றது அவரோட ஞானத்தையும் கிருபையையும் காட்டுது. இது படைப்புகள் அவரை பயத்தால இல்லாம நம்பிக்கையாலையும் அன்பாலையும் பின்பற்ற வழிவகுக்குது.
இந்த ஆய்வு உங்களுக்குள்ள பல புதிய சிந்தனைகளை தூண்டியிருக்கும்னு நம்புறோம். இப்போ நீங்க தொடர்ந்து யோசிக்கிறதுக்கு ஒரு கேள்வி. உங்க ஆதாரங்கள் ஒரு பக்கம் கடவுள் நம்மளோட ஒவ்வொரு தேர்வையும் நம்ம வாழ்க்கையோட முழு வழியும் நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சு வச்சிருக்காருன்னு ரொம்ப அழுத்தமா சொல்லுது.
ம்.
இன்னொரு பக்கம் மனுஷனுக்கு சுயசித்தம், அதாவது ஃப்ரீவில் இருக்குன்னோ, நம்ம செயல்களுக்கு நாம தான் பொறுப்புன்னோ அதே ஆதாரங்கள் சொல்லுது.
ஆமா, இது ரெண்டும் இருக்கு.
இந்த ரெண்டும் கடவுளோட முழுமையான முன்னறிவு, அதே சமயம் அர்த்தமுள்ள மனுஷனோட சுயசித்தம். இது எப்படி ஒரே நேரத்துல உண்மையா இருக்க முடியும்? இந்த மாதிரி தோன்ற முரண்பாட்டை உங்க ஆதாரங்கள் எப்படி அணுகுதுன்னு நீங்க தொடர்ந்து ஆராயலாம். இது இறையியலோட ரொம்ப ஆழமான மர்மங்கள்ல ஒண்ணு. இந்த ஆய்வில் எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு ரொம்ப நன்றி.